தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி இன்றைய இந்த நாளிலே திரு அவை ஆனது புனித மார்ட்டின் தே போரசுடைய நினைவு நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றது. மார்ட்டின் தே போரஸ் இறைவன் மீது அளவற்ற மட்டற்ற அன்பு கொண்டிருந்தார், நம்பிக்கை கொண்டிருந்தார். இறை உறவோடும் இறை அன்போடும் வாழ வேண்டும் என்று துடியாய் துடித்த ஒரு புனிதராக இருக்கின்றார். அவருடைய வழியிலே நாங்கள் செல்லுகின்ற பொழுது நாங்களும் புனிதமடைகின்றோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து இவ்வாறு சொல்லுகின்றார்: நீர் விருந்து அழை அளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வை அற்றோரையும் அழையும், அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர். இந்த நற்செய்தியிலே சொல்லப்பட்ட மக்கள் எங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஏழைகளை கண்டால், ஊனமுற்றோரை கண்டால், பார்வையற்றோரை கண்டால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? அவர்களை ஒதுக்கி விடுகின்றோமா? அவர்கள் மீது பரிவு கொள்ளுகின்றோமா? அவர்கள் மீது கருணை கொள்ளுகின்றோமா? அவர்கள் மீது அன்பு கொள்ளுகின்றோமா என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். எத்தனையோ ஏழைகள் உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, உறங்க நேரமின்றி பரதவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஊனமுற்றோர் வாழ்விழந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பார்வையற்றவர்கள் இருளான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான நிலையிலே வாழ்பவர்கள் மத்தியிலே செல்லுவோம், அவர்களுக்கு வழியை காட்டுவோம், ஏழைகளை ஏற்றுக்கொள்ளுவோம், ஏழைகளை மதிப்போம், ஊனமுற்றோரை ஏற்றுக்கொள்ளுவோம், அவர்களை மதிப்போம், பார்வையற்றவர்களுக்கு நாங்கள் ஒளியின் பாதையின் வழியை காட்டுவோம். இவ்வாறான வீரத்தோடும் இவ்வாறான தென்போடும் இவ்வாறான ஆர்வத்தோடும் இவ்வாறான விழிப்புணர்வுகளோடும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வருவோம். இதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகிறார். ஏழைகளை மதியுங்கள், ஊனமுற்றோரை மதியுங்கள், பார்வையற்றோரை மதியுங்கள், ஒடுக்கப்பட்டோரை ஏற்றுக்கொள்ளுங்கள், வாழ்விழந்தவர்களுக்கு வாழ்வை கொடுங்கள். இவ்வாறான நிலைகளிலே ஆண்டவர் வாழ எங்களை அழைத்திருக்கின்றார். ஆகவே இந்த நிலைகளோடு, இன்றைய இந்த சிந்தனைகளோடு, இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் புனித மார்ட்டின் தே போரசனுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மரி மூலமாக நாங்கள் இறைவனுடைய பாதையிலே செல்லவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.